அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Priyanka விஜய். மனதோடு மழைச்சாரல், அத்தியாயம் நான்கு. கார் அமைதியாக சென்று கொண்டிருந்தது. அவரவர் தங்கள் சிந்தனையில் ஆழ்ந்திருந்தனர். இனி என்ன செய்வது என்று மனதிற்குள் பெரியதொரு போராட்டமே நடத்தினாள் சாருமதி. கடந்த ஒரு மாத காலம் அவளுக்கு சொர்க்கமாக இருந்தது. அவளும் கமலாவும் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டார்கள். இனி தன்னால் எந்த வருமானமும் இல்லாமல் தன் அம்மாவிற்கு என்று எதுவும் செய்ய முடியாது. ஆசையாக வாங்கிய வீடு கூட இனி எனதல்ல என்று தவித்தாள். என்னதான் வீடு அவள் பெயரில் இருந்தாலும் அதன் மேல் இருந்த வங்கிக் கடனை அடைத்தது ஜெயகாந்தன் தான். என் வாழ்வில் அவனது வருகை எத்தனை மாற்றங்களை ஏற்படுத்தியது. ஏதோ ஒரு சூழலில் சிக்கி தன்னால் எதுவும் செய்ய முடியாமல் அதன் போக்கில் இழுக்கப்படுகின்ற உணர்வு அவளுள் எழுந்தது. பிடிவாதமாக சாருமதியால் சென்னையில் இருந்திருக்க முடியும். ஆனால் கமலா மீது அவள் வைத்திருந்த பாசம் அவளை வாய்ப்பேச முடியாமல் செய்தது. இந்த கார் பயணம் கூட அவளை இம்சித்தது. எதுவும் பேசாமல் இப்படி மௌனமாக இருப்பது அவளது இயல்பு கிடையாது. இனி அவர்களது வீட்டில் அவளால் இயல்பாக இருக்க முடியும் என்று தோன்றவில்லை. ஒரு பெருமூச்சுடன் கமலாவின் தோள்களில் சாய்ந்தாள். ஆதரவாக அவளது தலையை வருடினாள் அவள். பெரும் மனப்போராட்டம் அவளை சோர்வடைய செய்தது. அவளது கண்கள் தானாக சொருகின. ஓட்டுநர் இருக்கையில் இருந்தவனின் முகம் இறுகியிருந்தது. தனக்கு முன்னால் இருந்த கண்ணாடியை சரி செய்தவனின் பார்வையில் தனது அத்தையின் தோளில் சாய்ந்து தூங்கிக் கொண்டிருந்தவளின் முகம் தென்பட்டது. சிறு பிள்ளை போல் துயிலில் இருந்தவளை பார்த்ததும் அவனது முகம் லேசாக தளர்ந்தது. இவள் யார், எங்கிருந்து வந்தாள் என்பதை அறிந்திருந்தான். ஆனால் தனது அத்தையை அம்மா என்று ஏன் சொல்கிறாள், அத்தனையும் நடிப்பா என்று யோசித்தான். தன் கவனம் கார் ஓட்டுவதில் இல்லை என்றதும் காரை அப்போது வந்த உணவு விடுதியில் நுழைத்தான். கார் நின்றதும் கண் விழித்தவள் ஒரு நொடி திகைத்து பின் இயல்பானாள். அவளது கண்கள் முன்னிருக்கையை அலசின. அதற்குள் ஜன்னல் அருகே அவன் குரல் கேட்டது. அத்தை, நீங்க ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க, ஒரு காஃபி குடித்துவிட்டு போகலாம் என்றான். நானே சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன். மாலை வேளை, காஃபி இல்லாமல் என்னால் முடியாதுப்பா என்றபடி இறங்கினாள் கமலா. நீயும் வாமா என்றாள் சாருமதியிடம். இல்லை வேண்டாம் என்று அவள் மறுப்பதற்குள் உனக்கென்று தனியாக வெற்றிலை பாக்கு வைத்து அழைப்பிதழ் தர முடியாது என்றான் கடுமையான குரலில். ஜெய் என்றாள் கமலா கோபமாக. சாரி அத்தை என்றபடி நகர்ந்து சென்றான். இப்படி என்னை பிடிக்காத இடத்தில் நான் எப்படிம்மா இருக்க முடியும் என்றாள் கண்கள் கலங்க. உன்னை பற்றி அவனுக்கு புரியவில்லைடா, புரிந்த பிறகு இதுபோல் பேச மாட்டான் என்றாள். என்னை புரிந்து கொள்வதா என்றவள் எப்போதுமே அவரால் முடியாதுமா என்றாள் விரக்தியாக.
அவளது உணர்வுகள் அவளுக்கே புரியவில்லை. இதுவரை யார் என்ன நினைத்தால் என்ன என்று இருந்தவள் இப்போது ஜெயகாந்தன் தன்னை நல்ல விதமாக நினைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். கார் பொள்ளாச்சியை நெருங்க இரவானது. தங்கையை காண வாசலிலேயே தவம் கிடந்தார் ராகவன். இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து பார்க்க போகிறார் இல்லையா? கார் வீட்டு வாயிலை அடைந்ததும் ஆர்வமாக கதவை திறந்தார் ராகவன். அண்ணா என்றபடி அவரது தோளில் சாய்ந்து கதறினாள் கமலா. என்னடா அழுகிறாயே என்றார் ராகவன் கண்கள் கலங்க. என்னை மன்னிச்சிடுங்கண்ணா, உங்களை எல்லாம் மீறி தனியாக சென்றேன், இப்போதும் அதுபோல் தனியாக வந்திருக்கிறேன் என்றாள் கமலா மனம் கசந்து. அதற்குள் ஜெயகாந்தன் குறுக்கிட்டான். அத்தை, காலையில் பேசலாம், இப்போது ஓய்வு எடுங்க என்றான் கண்களால் ஜாடை செய்து. கமலத்திற்கு புரியவில்லை. அவள் யோசிப்பதற்குள், அடடா சுஜா குட்டியா, எப்படி இருக்கிறாய் கண்ணம்மா? ஏமா கமலா, மாப்பிள்ளை வரவில்லையா என்றார் ராகவன். அவர் கேட்பது புரியாமல் கமலா கண் கலங்க சாருமதி அவசரமாக இடை புகுந்தாள். என்ன மாமா வாசலில் நிற்க வச்சே பேசுறீங்க, உள்ளே கூப்பிட மாட்டீங்களா? அப்பாவிற்கு முக்கியமான வேலை, வர முடியவில்லை, நாளை வந்து விடுவார் என்றாள் கமலாவின் கரத்தை அழுத்தியபடி. அவளுக்கு எதுவும் புரியவில்லை என்றாலும் இப்போதைக்கு பேசக்கூடாது என்பது மட்டும் புரிந்தது. கமலா உள்ளே செல்ல பெட்டிகளை எடுக்க சாருமதி காரின் பின்புறம் செல்ல thanks என்று ஜெயகாந்தனின் குரல் கேட்டது. விதிர் விதிர்த்து நிமிர்ந்தவள் மாமாவிற்கு எதுவும் தெரியாதா என்றாள் அவன் முகத்தை பாராமல். இல்லை, இப்போதுதான் அப்பாவிற்கு ஒரு அட்டாக் வந்தது, அதனால் முதலில் அத்தையை பார்த்த பின் பிறகு சொல்லலாம் என்று விட்டுவிட்டேன் என்றவன் மேலும் பேச்சை வளர்க்காமல் அங்கிருந்து நகர்ந்தான். இவனை புரிந்து கொள்ளவே முடியவில்லையே, நெருப்பாக சுடுகிறவன் சட்டென்று குளிர் நிலவாக மாறிப் போகிறான், எப்படி இவனால் முடிகின்றது என்று குழம்பினாள். பல வருடங்களுக்கு பிறகு கிடைத்த பிறந்த வீட்டை மிகவும் ரசித்தாள் கமலா. அவளை தொந்தரவு செய்ய மனமில்லாமல் மெல்ல நகர்ந்து தங்களுக்கு என்று ஒதுக்கப்பட்ட அறையில் தஞ்சம் புகுந்தாள். தான் மீண்டும் தனியாக விடப்பட்டவளாக உணர்ந்தாள். இல்லை, அம்மாவிற்கு பல வருடங்களுக்கு பிறகு கிடைத்த உறவுகள், அதனால் தான் இன்னும் வரவில்லை, மற்றபடி வேறெதுவும் இல்லை என்று தனக்குத்தானே சமாதானம் சொல்லிக் கொண்டாள். பிரயாண களைப்பு, மனசோர்வு அனைத்தும் சேர அவளது கண்கள் தானாக சொருகின. அந்நேரம் கதவு தட்டப்படவும் கமலாதான் என்று கதவு திறந்துதான் இருக்கிறதுமா என்றவள் மீண்டும் கண்ணயர்ந்தாள். கதவை திறந்து உள்ளே வந்தது ஜெயகாந்தன் தான். எழிலோவியமாக அவள் தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தவனின் மனம் லேசாக தடுமாறியது. இவள் யார், எதற்காக இங்கு வந்திருக்கிறாள் என்று தெரியாமல் மனதை அலையவிடக்கூடாது என்று மனதிற்குள் சொல்லிக் கொண்டான். மகாராணியை கொஞ்சி கொஞ்சி எழுப்ப வேண்டுமா என்றான் சற்று அதட்டலான குரலில். அசந்து தூங்கிக் கொண்டிருந்தவள் அவனுடைய குரல் கேட்டு அவசரமாக எழுந்தாள். அவசரமாக எழுந்ததில் ஒன்றும் புரியாமல் விழித்தாள். இதை குடி என்று ஒரு டம்ளர் பாலை கொடுத்தான். அவன் பேச்சை கேட்டு மடமடவென்று அதை வாங்கி குடித்தாள்.
காலி டம்ளரை அவளிடம் வாங்கி கொண்டவன், ஒழுங்காக சாப்பிட்டிருந்தால் எனக்கு இந்த வேலை இருந்திருக்காது. ஒருவேளை நான் வரவேண்டும் என்றுதான் சாப்பிடாமல் வந்தாயோ என்றான் ஏளனமாக. இப்பொழுது தூக்கம் நன்றாக கலைந்தது சாருமதிக்கு. நான் உங்களை வெற்றிலை பாக்கு வைத்து இங்கு அழைக்கவில்லையே என்றாள் பதிலுக்கு. என்ன செய்வது, என் அத்தையின் வேண்டுகோள் தட்ட முடியவில்லை. நீதான் அவர்களை மயக்கி வைத்திருக்கிறாயே என்றவன் பதிலுக்கு காத்திராமல் வெளியேறினான். அவனின் செயல் கோபத்தை வரவழைத்தாலும் இந்த அம்மா ஏன் இவனிடம் இந்த வேலையை கொடுக்க வேண்டும் என்ற யோசனையுடன் மீண்டும் கண்ணயர்ந்தாள். குளிர்காற்று பரவியிருந்த ரம்யமான காலை பொழுது. சோம்பலுடன் இருந்தான் கதிரவன். பொள்ளாச்சிக்கே உரிய அழகுடன் அழகான விடியல். கண் விழித்ததும் ஒரு நொடி எங்கிருக்கிறோம் என்று விழித்தவள் தன் நிலைமை உணர்ந்து அவளது முகத்தில் ஒரு விரக்தி புன்னகை மலர்ந்தது. எழுந்து ஜன்னல் அருகே சென்றாள் சாருமதி. திரைச்சீலையை விலக்கி வெளிப்புறத்தை பார்த்தாள். கீழே இருந்த அழகிய தோட்டம் அவளை வா என்று இரு கரம் நீட்டி அழைத்தது. திரும்பி பார்த்தாள். கமலா நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தாள். அம்மா எழுவதற்குள் தோட்டத்தை ஒரு சுற்று சுற்றிவிட்டு வந்து விடலாம் என்று தோன்ற அரைக்கதவை திறந்தாள். அரைக்கதவை திறந்ததும் குளிர்காற்று உட்புக யோசனையுடன் அறையை சுற்றி பார்த்தாள். அங்கே மூலையில் கணப்பு இருக்கவும் அதனால் தான் அறை இதமாக இருந்தது என்று நினைத்து வெளியே வந்தாள். வீடே அமைதியாக இருக்கவும் இன்னும் யாரும் எழுந்திருக்கவில்லை என்பது மட்டும் புரிந்தது. வாயிற்கதவை திறந்து வெளியே செல்ல நினைத்தவள் அது பூட்டப்படாமல் வெறுமனே சாற்றி இருக்கவும் யாரோ வெளியே சென்றிருக்காங்களோ என்று நினைத்தபடி கதவை திறந்து தோட்டத்திற்கு சென்றாள். இதுவரை அவள் பார்த்திராத சூழ்நிலை, பார்த்திராத இடம் அழகாக இருந்ததை மனதில் பதித்து கொண்டாள். அந்த தோட்டத்தில் இருந்த இருக்கையில் அமர்ந்து கண்களை மூடிக்கொண்டு ஆழ மூச்செடுத்தாள். தன் அருகில் யாரோ அமரும் அரவம் கேட்டு கண் விழித்தவள் அங்கு கமலா இருக்கவும் அவள் தோளில் சாய்ந்து கொண்டாள். என்னம்மா சீக்கிரமாக எழுந்துட்டீங்க என்றவளிடம், உன்னை நேற்று தனியாக விட்டுவிட்டு என் அண்ணனோடு இருந்து விட்டேனே, உனக்கு கோபமா ராஜாத்தி என்றாள். என்னம்மா நீங்க மாமாவை பல வருடம் கழித்து இப்பதான் பாக்குறீங்க, உங்களுக்கு பேச எவ்வளவு இருக்கும் என்றவள், அப்படியும் நான் சரியாக சாப்பிடவில்லை என்று எனக்கு பால் கொடுத்து அனுப்புனீங்களே, அது போதாதா என்றாள். நான் நானா என்று குழம்பியவள், யார் உன்னிடம் கொடுத்தது என்றாள். அது உங்க அண்ணன் மகன்தான், வேறு யாராம்? நான் உங்களை வருத்தப்பட வைக்கிறேன் என்று திட்டு வேறு, ஏமா அவரிடம் கொடுத்து அனுப்புனீங்க என்றாள் குறையாக. அவள் கூறியதை கேட்டு சத்தமாக சிரித்தாள் கமலா. ஏமா சிரிக்கிறீங்க என்றாள். ஒன்றுமில்லை ராஜாத்தி, சும்மாதான் என்றவளின் முகம் சட்டென்று வாடவும், என்னம்மா என்றாள் பரிவுடன். இல்லம்மா, அவர் இன்று வருவார் என்று அண்ணனிடம் சொல்லியாச்சு ராஜாத்தி, அவர் மனம் நோகாமல் விஷயத்தை எப்படி சொல்லுவது என்றாள் தவிப்புடன். கவலைப்படாதீங்கம்மா, மாமாவிடம் நான் பேசுகிறேன், சரிதானா என்றாள். அவருக்கு இப்போதுதான் முதல் அட்டாக் வந்திருக்காம் ராஜாத்தி என்றாள் கவலையோடு. ஆதரவாக அவளது கரத்தை பற்றி, அதை நான் பார்த்து கொள்கிறேன்மா என்றாள்.
காலை உணவின் போது ராகவன் தான் முதலில் பேச்சை தொடங்கினார். அம்மாடி கமலா, நம்ம மாப்பிள்ளை எப்பம்மா வருவார் என்றார். அவர் அப்படி கேட்டதும் கமலாவின் கண்கள் குளமாயின. ஜெயகாந்தனின் முகமோ பாறை போல் இறுகியிருந்தது. நிலைமையை சமாளித்தது சாருமதிதான். மாமா, மதியத்திற்குள் அப்பா வந்து விடுவார் என்றாள். அம்மாடி சுஜா, உன் அப்பாவிற்கு என் மேல் ரொம்பவும் கோபம்தான் இல்லையா என்றார். இல்லையே மாமா, அவர் மீதும் தப்பு இருக்கும் போது எப்படி கோபம் வரும் என்றாள். என்னம்மா சொல்ற என்றார் புரியாமல். உங்க அன்பு தங்கையை உங்களிடம் இருந்து பிரித்து கூட்டிக் கொண்டு சென்றவருக்கு எப்படி கோபம் வரும் என்றாள் புன்னகையுடன். அவள் சொல்வது சரிதான். தன் குடும்பத்தினரின் புறக்கணிப்பில் என்றுமே தன் கணவர் கோபம் கொண்டது இல்லை என்று நினைத்தாள் கமலா. என்னமோ தெரியவில்லை சுஜாமா, மனதை ஏதோ ஒன்று வாட்டி எடுக்கிறது என்றார் ராகவன். அப்பா, நன்றாக சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்தால் எல்லாம் சரியாகிவிடும் என்றான் ஜெயகாந்தன். என்னது ரெஸ்டா? மாப்பிள்ளை முதன் முறையாக வரப்போகிறார், பெரிய விருந்தாக செய்ய வேண்டும், சரியா வாணி என்றார் மனைவியிடம். அதற்கு பிறகு ஒரு வாய் உணவு கூட கமலாவிற்கு இறங்கவில்லை. தட்டில் இருந்த உணவை கண்ணீர் மறைக்க சட்டென்று எழுந்தாள் கமலா. என்னாச்சுமா என்றார் ராகவன். அம்மாவிற்கு நேற்றிலிருந்தே வயிறு சரியில்லை மாமா என்றாள் சாருமதி அவசரமாக. அடுத்த முறை மாப்பிள்ளை என்று அவர் ஆரம்பிக்கும் முன் அவரிடம் பேசிவிட வேண்டும் என்று கமலாவை அழைத்து கொண்டு ராகவனின் அறைக்குள் சென்றாள் சாருமதி. என்ன காரியம் செய்ய போகிறாள் என்று பதற்றத்துடன் மாடியிலிருந்து அவசரமாக இறங்கினான் ஜெயகாந்தன். மாமா, உங்களிடம் நான் கொஞ்சம் பேசணும் என்றாள் சாருமதி. வாமா சுஜா, என்ன விஷயம் என்றார். கமலா அவரது காலடியில் அமர அவரது அருகில் அவரது கரத்தை பற்றி அமர்ந்தாள் சாருமதி. என்னம்மா, பெரிய விஷயம் ஏதாவது சொல்ல போகிறாயா என்றார் சிரித்தபடியே. ஆமாம் மாமா, நான் சொல்லப்போவது பெரிய விஷயம்தான், ஆனால் சந்தோஷமான விஷயம் மட்டும் கிடையாது என்றாள். என்ன விஷயம் சுஜாமா என்றார். நான் நான் சுஜா கிடையாது மாமா, என் பெயர் சாருமதி என்றாள். அதிர்ச்சியாக அவர் கமலாவை பார்க்க அவளோ ராகவனின் மடியில் சாய்ந்து வெடித்தழுதாள். அருகில் இருந்த டம்ளரில் தண்ணீரை எடுத்து கமலாவிடம் கொடுத்தாள் சாருமதி. அம்மா ப்ளீஸ் என்றபடி அதை வாங்கி பருகியவள் சற்று தெளிந்தாள். மாமா, ஒரு விஷயம் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இனி அம்மா, அதாவது உங்க தங்கை, வாழ்வு முழுமைக்கும் உங்களோடு தான் இருப்பாங்க என்றவள் அவருக்கு தண்ணீர் கொடுத்து அவரது மார்பை மெல்ல நீவி விட்டாள். நான் தாங்கிக் கொள்வேன் குட்டிமா, முழுவதையும் சொல்லிவிடு என்றார் அவர். அவர் மனம் ஏற்கும் விதமாக பொறுமையாகவும் நிதானமாகவும் அவரது கரத்தை மென்மையாக பற்றியபடி அனைத்தும் ஒன்றுவிடாமல் சொல்லி முடித்தாள் சாருமதி. நான் தப்பு செய்து விட்டேனே கமலா, நானே இப்போது செய்தது போல் அப்போதே உன்னை கண்டுபிடித்து உன்னை வந்து பார்த்திருக்கலாமே என்றார் கண்ணீரோடு. மாமா, நீங்க அழுதால் எப்படி? அம்மாவே ரொம்ப நொறுங்கி போயிருக்காங்க என்றாள் மென்மையாக. நான் அழவில்லை குட்டிமா, ஆனால் நீதான் என் தங்கையை தேற்றி இருக்கிறாய் இல்லையா என்றார். இல்லை மாமா, அம்மாதான் என்னை தேற்றி என் வாழ்விலும் சந்தோஷமான பக்கங்களை நிரப்பினவங்க என்றாள் கண்கள் கலங்க.
அண்ணா, சாருமதியும் என் பெண்தான், சுஜாவைப் போல என்றாள் கமலா அவசரமாக. என்ன பயம் கமலா உனக்கு? நான் இவளை இங்கிருந்து அனுப்பிவிடுவேன் என்றா? நிச்சயம் மாட்டேன் என்றவர், நீ போட்ட கடிதத்தையும் நான் மறக்கவில்லை. என் பிள்ளைக்கு உன் பெண்தான் வாழ்க்கை துணை. இதுபோல் ஒரு குணவதியை நான் எங்கு போய் தேடுவேன் என்றார். மா மாமா அது வ வந்து என்று சாருமதி திணறிக்கொண்டு இருக்கையில் நடந்த அனைத்தையும் அரைவாசலில் நின்று பார்த்து கொண்டிருந்த ஜெயகாந்தன் உள்ளே வந்தான். அப்பா, நடக்கப் போவதை பிறகு பேசலாம். முதலில் அத்தை மனம் கொஞ்சம் தேறட்டும் என்றான். யாரோ சம்மட்டியால் அடித்தது போன்ற உணர்வில் விதிர்விதிர்த்து நிமிர்ந்தாள் சாருமதி. இதற்கு மேலும் ஒருவருக்கு தன் மீது வெறுப்பு வருமா? தன்னை வெறுத்து தவிர்ப்பவனுக்கு தன்னை வாழ்க்கை துணையாக இணைக்க நினைக்கிறார்களே என்று தவித்தாள். அவனின் பாராமுகம் தன்னை வருத்தவில்லை என்று தன்னையே ஏமாற்றிக் கொண்டு அவ்வீட்டில் வளைய வந்தாள் சாருமதி. வாணியிடம் நன்றாக ஒட்டி கொண்டாள் அவள். அனைவரையும் உன் கைக்குள் போட்டு கொண்டாயா என்று ஜெயகாந்தன் அமிலத்தை வாரி இறைத்தாலும் இப்போதெல்லாம் அவள் மனம் வலிப்பதே இல்லை. வெறும் அன்பிற்கு கட்டுப்படுபவன் அவனில்லை என்பது அவளுக்கு நன்கு புரிந்தது. தொடரும்.